பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் போரை கண்டித்து நாடாளுமன்றத்தில் தமிழகத்தை சேர்ந்த 40 எம்பிக்களும் குரல் கொடுப்பார்கள் என்று காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலில் ஏராளமானோர் கொல்லப்பட்டதை கண்டித்து சென்னையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜவாஹிருல்லா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய செல்வ பெருந்தகை, பாலஸ்தீன அரசுக்கு எதிராக இஸ்ரேல் அரசு நடத்தும் தாக்குதலுக்கு இந்தியா உதவி வருவதாக குறை கூறினார்.
பூர்வ குடிகளை அகற்றுவதற்கு துணை. புதுடெல்லியில் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் தமிழ்நாட்டு உணர்வுகளையும் எங்களுடைய உணர்வுகளையும் அவருக்கு தெரியப்படுத்துவோம். கண்டிப்பாக இதற்கு கண்டன தீர்மானத்தை போட்டு முதல் பாராளுமன்ற கூட்டத்தொடரில பாராளுமன்றமே ஸ்தம்பிக்கின்றது போல் தமிழ்நாட்டில் உள்ள 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாண்டிச்சேரி உட்பட இந்தியா கூட்டணியில் உள்ளவர்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக அங்கே போர் முரசு கொட்டுவார்கள் என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.